Madurai KAYAL SAREES வந்து பேசுகிறோம். அது வந்து பாருங்கள், கருவேப்பிலை சாரீஸ் இப்போ வந்து நல்லா ஃபேமஸாக நல்லா போயிட்டுருக்கு. அவங்க இது வந்து சாஃப்ட்டு பூனத்திலே இப்போ வந்து புது மாடலு. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா 330 ரூபா. நம்மகிட்ட வந்து ஹோல்சேல் ரேட் வந்து 220 ரூபா. நல்லா இருக்குது, சரக்கு அருமையாக இருக்குது. இது வந்து 8 கலர் இருக்குது. கலர் வந்து 8 கலர் இருக்குது. நல்லா இருக்கும், சரக்கு அருமையாக இருக்கும். சாஃப்ட்டு பூனம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வந்து நல்லா ஃபேமஸ், நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. அடுத்த ரகம் கட்ட பாருங்கள். பாருங்க, இது வந்து 5.5 மீட்டர் தான் சாரீஸு, ப்ளவுஸ் வராது. ஜப்பான் பெட்டின்னு பேர், சாஃப்ட்டு பூனம். இது வந்து வெளியில் வந்து 380 ரூபா. நம்மகிட்ட வந்து ஹோல்சேல் ரேட் வந்து 270 ரூபா தான். கலர் வந்து 25 கலர், 30 கலர், 30 டிசைன் வருங்க. சரக்கு அருமையாக இருக்கும். சாஃப்ட்டு போனால் வெயிட்லெஸ் போனோம். வெளியில தான் இது ஜப்பான் பீட்டிங், ஜப்பான் பீட்டு கேட்டிங்கன்னா சொல்லுவா சுருட்டு சேலை 380 ரூபா. நம்மள்ட்ட வந்து 220 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு அப்பயே கொடுக்குறோம். நம்ம வந்து கலர்ஸ் வந்து நிறையா இருக்குங்க, டிசைன் நிறையா இப்போ வந்து இறங்கியிருக்கு. இன்றைக்கி உடைச்ச டிசைனில் ஃபுல்லாமே ஃபுல்லாக ப்ராஸ் ஐட்டம் நல்லாயிருக்கும். சேலை அருமையாக இருக்கும், ஃபுல்லாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். லைஃப்பில் போகலாம், நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். சாப்பிட்டு போனால் வெயிட் லாஸ் போனால் கட்டியிருக்கே தெரியும். நல்லா சாப்பிட்டு அருமையாக இருக்கும். சேலை வந்து வெளியில் தான் சேலைன்னு கேட்டிங்கன்னா ஜப்பான் வீட்டுன்னு கேட்டிங்கனாலே 380 ரூபா. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான் 270 ரூபா. சேலை அருமையாக இருக்கும். டிசைன் வந்து 50 டிசைன்லேருந்து 40 டிசைன் 50 டிசைன் வரும். டிசைன் நிறையா இருக்கும். இப்போ பாருங்க, இது வந்து இப்போ இந்த சீசனுங்க. இப்போ வந்து இந்த கோயில்களுக்கு போகிறவங்க, இந்த ஐயப்ப இது முருகன் கோயிலுக்கு போகிறவங்க, ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறவங்களுக்கு உண்டான சாரீஸ் இது பூராமே. இது பூரா சாப்பிட்டு போனால் வித்து ப்ளவுஸோடு வந்துடும். அருமையாக இருக்கும். சாப்பிட்டு போனால் இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து வெறும் 210 ரூபா தாங்க. இது ப்ளவுஸோடு வந்துடும். இந்த பாருங்க, இது ப்ளவுஸோடு வந்துடும். அருமையாக இருக்கும். சாப்பிட்டு போனால் வெறும் 210 ரூபா தான். வெளியில் வந்து 340 ரூபா இதோடைய ரேட்டு. நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸுக்கே கொடுக்குற ரீட்டெயிலுக்கு அருமையாக இருக்கும். ப்ளவுஸ் வந்துடும், முந்தி வந்துடும், எல்லாமே. இந்த இது முந்தி, இது முந்தி வந்துடும். முந்தி வந்து இங்கிட்டு ப்ளவுஸ் வந்துடும், ரன்னிங் ப்ளவுஸ். சேலை வந்து கரெக்டாக அரை மீட்டர் ப்ளெயினாக வந்துடும். இது ப்ளவுஸு, இது முந்தி. இப்போ பூரா அந்த ஓம் சக்தி இதுக்கு வந்து நம்மள்ட்ட நிறையா வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. மொத்தமாக 20 சேலை, 30 சேலை, 50 சேலை, 100 சேலைனாலும் நமக்கு தாராளமாக கொடுக்கலாம். ஒரே டைமில் கேட்டோம்னா கொடுக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸ் தான். சாப்பிட்டு போனோம் சரக்கு அருமையாக இருக்குங்க, நல்லா இருக்கும் கட்டுறதுக்கு. உங்களுக்கு பாருங்கள், மஞ்சள் இருக்குது, சிகப்பு இருக்குது. மஞ்சள் சிகப்பு நல்ல லெவலில் போயிட்டுருக்கிற ஐட்டம் ஹெவியாக. பாருங்கள், இந்த காட்டன் சேலைங்க. இது வந்து இது பேர் லிலன் சில்க்கு.
இதுக்கு பேர் வந்து லிலன் சில்க்கு. துணி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது ப்ளவுஸோடு வந்துடும். அது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வந்து லிலன் சில்க்கு. வெளியில் வந்து 490 ரூபா சேலை. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து 320 ரூபா. இது முந்தி, இது ப்ளவுஸு. அது ப்ளவுஸு ப்ளெயினாக வந்துடும். எவ்வளோ பெரிய ஆளுக்கு சேலை தாராளமாக போதுமானது. துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சில்வர் பார்டர் வந்துடும். இது முந்தி, இது உடல், இது வந்து ஜாக்கெட்டு. சேலை அருமையாக வந்து லிலன் சில்க்கு. லிலன் காட்டன் சொல்லுவாங்க, லிலன் சில்க்குன்னு சொல்லுவாங்க. சேலை அருமையாக இருக்கும். இதில் வந்து 30 டிசைன் இருக்குங்க. 30 டிசைன். ஒரு டிசைனுக்கு 4 கலர் 6 கலர் வரும். தாராளமாக எல்லோரும் யூஸ் பண்ணலாம். நல்லா இருக்குது சேலை, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நல்லா நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். பேர் வந்து சில்வர் புட்டா. நல்லா ஃபேமஸாக நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. எல்லா பக்கமே இருக்குது. இது வந்து வந்து ரீட்டெயிலில் வந்து வெளியில் வந்து 680 ரூபா விற்கிறாங்க. நம்மளுடைய ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து வெறும் 460 ரூபா. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சேலை. சில்வர் புட்டா இருக்குது பேர். எல்லா பக்கமும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. வியாபாரி கொடுக்குற ரேட்டை அப்படியே நம்ம கொடுக்குறோம். பாருங்கள், இது வந்து முந்தி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் முந்தி சேலை. இது வந்து அப்படியே பாருங்கள் ப்ளவுஸு. இது வந்து ப்ளவுஸ் வந்துடும். இதாக பாருங்க, அது ப்ளவுஸு. சேலை அருமையாக இருக்கும். இது ப்ளவுஸு. இது ப்ளவுஸு, அது முந்தி. வெளியில் எங்கே நீங்கள் கேட்டிங்கனாலும் 640, 650 கம்மி நீங்கள் எங்கேயும் வாங்க முடியாது. நம்ம வந்து மொத்தமாக நேரடி பர்ச்சேஸ் பண்ண, நேரடி கொள்முதல் பண்ணுறோம். அதனால் ஹோல்சேல் ப்ரைஸுக்கே கொடுக்குறோம். சேலை வந்து 460 ரூபா தான். வேறு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. நம்ம சூரத் நேரடி பர்ச்சேஸ், நேரடியாக நம்ம மொத்தமாக வாங்குகிறோம். பல்காக வாங்கினாலும் நம்மளுக்கு ரேட்டு கம்மியாக கிடைக்கும். உங்களுக்கு கம்மியாக கொடுக்குறோம் கஸ்டமருக்கு. ஹோல்சேல் ப்ரைஸுக்கே கொடுக்குறோம் அப்படியே. வெளியில் எங்கே வாங்கினா 650, 680 அது வரை விற்கிறாங்க. நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஃபுல்லாக ஸ்டோன் வந்துருங்க சேலையில். ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்லேருந்து எல்லா ஸ்டோன் வந்துடும். சேலை ஃபுல்லாமே இது வந்து இந்த ஸ்டோன் வந்து உதிராது, ஒன்றும் செய்யாது. இது வந்து பாசி ஸ்டோனு இதுக்கு பேர் வந்து. நல்லாயிருக்கும் சேலை, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கட்டுறதுக்கு. மொத்தம் இதில் வந்து 8 கலர் இருக்குங்க. கலர் 8 கலர் இருக்குது. ஒரு கலருக்கு 5 சேலை, 6 சேலை, 10 சேலை வேணால் உங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அருமையாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு முதல் காமிச்சது வந்து சாப்பிட்டு பூனத்தில் காமிச்சோம். அந்த கோயில் ஓம் சக்தி கோயில் போகிறவங்களுக்கு, மாரியம்மன் கோயில் போகிறவங்களுக்கு மொதல் வந்து பூனை சாப்பிட்டு பூனத்தில் காமிச்சோம். இது வந்து பியூர் காட்டன், இந்த மதுரை சுங்கடி. இது வந்து சுங்கடி சேலை. வெளியில் எங்கே போனீங்கன்னா இதோடைய ரேட்டு 460 ரூபா, 480 ரூபா விற்கிறாங்க. பியூர் காட்டன், மிக்சடு கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா சேலை அருமையாக இருக்கும். தாராளமாக யாருனாலும் கேட்டால் double side border, double side border, முந்தி வந்துடும். இந்த பாருங்க, முந்தி வந்துடும். அருமையாக இருக்கும். பியூர் காட்டனு. இது வந்து நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து 310 ரூபா.
வெளியில் எங்கே போனீங்கன்னாலும் 480 ரூபா. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து 310 ரூபா. பியூர் காட்டன் சுங்கடி. இந்த கோயிலுக்கு போகிறவங்க இதுலேயே வந்து கலர் பேஸ்ட் இருக்குது. இது சாமி, இது கோயிலுக்கு போகிறவங்க கட்டுறதும் இல்லாமல் நார்மல் டிசைன் இருக்குது. அதில் 50 கலர், 30 டிசைன், 40 டிசைன் வரும். அதுலேயும் டிசைன்ஸ் நிறையா இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது. அது போப்பா இங்கே பாருங்க. அதுலேயே இது வந்து நார்மலாக எல்லோரும் கட்டலாம், யாருனாலும் கட்டலாம். இது வந்து வயசு வித்தியாசம் தேவையில்ல. துணி அருமையாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதில் வந்து டிசைன் வந்து 25 டிசைன் வந்து 30 டிசைன் இருக்குங்க. கலர் டிசைன் நிறைய இருக்குது நம்மகிட்ட. இதெல்லாம் நம்ம நேரடியாக கொள்முதல் பண்ணுற பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதனால உங்களுக்கு ரேட்டும் நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து துணி அருமையாக இருக்கும். பாருங்க, சுங்கடியிலே மொதல் உங்களுக்கு காமிச்சது வந்து நார்மல் சுங்கடி. இது வந்து சாஃப்ட் சுங்கடி. இது வந்து பார்த்தீங்கன்னா 80க்கு 80 நைஸுங்க. நல்லா யாருனாலும் யூஸ் பண்ணலாங்க. வயசானவங்க கட்டுறதுக்கு அருமையாக இருக்கும். இது வந்து பாருங்கள், ஃபேன்சி பார்டர். இதுக்கு பேர் வந்து மொதல் காமிச்சு ஜருக பார்டர். இது வந்து ஃபேன்சி பார்டரு சேலை. இது வந்து நைஸு, அருமையாக இருக்கும். இதோட ரேட் வந்து வெளியில் 550 ரூபா. நம்மகிட்ட வந்து பார்டரை பாருங்கள், கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் நம்மள்ட்ட ஹோல்சேல் ப்ரைஸ் வெறும் 410 ரூபா தாங்க சேலை. இதில் வந்து 30 டிசைன் இருக்குங்க. 30 கலர், 30 டிசைனு. டிசைன்ஸ் நிறையா இருக்கும். துணி பார்த்தா அருமையாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். 5.5 மீட்டர் சேலை தாங்க, தரமாக இருக்கும். டிசைன் வந்து டெய்லி நம்ம ஒரு வாரத்தில் 3 நாள் 4 நாள் டிசைன் உடச்சிட்டே இருக்கோம். புது புது டிசைன்கள் இறங்கிக்கிட்டே இருப்போம். கலர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்கள் முன்னாடியே சும்மா சாம்பிளுக்கு தான் காமிச்சிருக்கோம். 15-20 கலர் காமிச்சிருக்கோம். இதில் வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் எப்போ வந்தீங்கன்னா நல்லா வாங்கலாம். இது பியூர் காட்டனு. எந்த ரேட்டில் யூஸ் பண்ணலாம். சம்மருக்குலாம் அருமையாக இருக்கும் உங்களுக்கு வந்து. இது பாருங்கள், பியூர் காட்டனு. இது வந்து சங்கரகோயில் சரக்கு. சரக்கு அருமையாக இருக்கும். இது வந்து பியூர் காட்டனு, சாயம் போகாது, துணி சுருங்காது, அருமையாக இருக்கும். 5.5 மீட்டர், 80க்கு 80. நூல் வந்து 80க்கு 80ன்னு. Nice double side border, single side border கிடையாது, டபுள் சைடு பார்ட்ரு. துணி அருமையாக இருக்கும். வெளியில் போனோம்னா இதோடைய ரேட்டே வந்து வேறு. நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்டுங்க. பாருங்க, சூப்பராக இருக்கும். முந்தி, இது வந்து முந்தி டபுள் சைடு பார்ட்ரு. பார்ட்ரு வந்து ஜக்கார்டு பார்ட்ரு, அருமையாக இருக்கும். உடல் ஃபுல்லாமே இந்த மாதிரி வந்துடும். அருமையாக இருக்கும் சேலை, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெளியில் போனீங்கன்னா இது ஒரு ஹேண்ட்லூம் ஷோரூம்ல 1200 ரூவா, 1300 ரூவாம்பாங்க. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வெறும் 680 ரூபா தாங்க சேலை. வெறும் 680 ரூபா. வியாபாரிக்கு அந்த ரேட்டு கொடுக்கணும். நம்ம நேரடியாக கொள்முதல் பண்ணுறோம், நேரடியாக போகிறோம், நேராக தறிக்காரர்கள்ட்டே நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதனால் ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். இதோட ரேட் வந்து 680 ரூபா தான். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதில் வந்து 25 கலர், 25 டிசைன் இருக்குங்க. நம்மள்ட்ட எப்போ வந்தாலும் இது வந்து ரெகுலராக கிடைக்கும் சரக்கு. நீங்கள் எப்போனாலும் வந்து வாங்க. வரும் கலர் உங்களுக்கு சாம்பிள் தான் போட்டுக்கோ. 10 கலர், கலர் நிறையா இருக்குது. ராசோலே இப்போ பிரிண்ட்டு நல்லா ட்ரெண்டிங்க, நல்லா போயிட்டுருக்கு, அருமையாக போயிட்டுருக்கு. நல்லா சேலை சூப்பராக இருக்கும், பட்டு சேலை கட்டின மாதிரி இருக்குங்க. இது பாருங்கள், இது வந்து முந்தி சூப்பராக இருக்குது. சேலை வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
பிராசோ சாயல் புட்டா. இது வந்து வெளியில் வந்து இதோட ரேட் வந்து 590, 600 ரூபா. நம்மகிட்ட வந்து வெறும் 450 ரூபா தாங்க. இதில் வந்து 8 கலர் இருக்குங்க. 4 டிசைன், 8 கலரு. சேலை அருமையாக இருக்கும். பட்டு சேலை கட்டின மாதிரி இருக்கும். சேலையை பாருங்கள். இப்போ சும்மா சாம்பிள் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இந்த அருக்கு பாருங்க சேலை, அது முந்தி அருமையாக இருக்குது. சேலை வந்து அருமையாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எப்போ இப்போ டிசைன் இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்குது. நல்லா நல்லா போயிட்டுருக்கு. இதில் ரெண்டு ஐட்டம் இருக்குது. இதுலேயே வந்து இன்னும் 490 ரூபாய்க்கு இருக்குது. அது இதை விட சரக்கு ஹெவியாக இருக்கும், தரமாக இருக்கும். இது வந்து 450 ரூபா. டிசைன் வந்து 8 டிசைன் இருக்குங்க. கலர் வந்து 8 கலரு. ஒரு செட்டு தான் உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிற. சரக்கு அருமையாக இருக்கும். இது வந்து இது பேர் வந்து சாஃப்ட்டு சில்க்கு. சேலை அருமையாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. கட்டுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இது வந்து சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. நல்லா அருமையாக இருக்கும். யாருனாலும் கட்டலாம். பாருங்க, ஃபுல்லாக வந்துடும் புட்டா. இது வந்து முந்தி அருமையாக இருக்கும் சேலை வந்து. இதெல்லாம் வெளியில் போனீங்கன்னா 800 ரூவா, 900 ரூவான்னு சொல்லுவாங்க. அருமையாக நம்மள்கிட்ட வந்து பாருங்கள், விசிறி மாட்டுக்கு சேலை துணி அருமையான துணி, சாஃப்டாக இருக்கும். கட்டுறதுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். இது நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து வெறும் 510 ரூபா. இதை வெளியில் போனீங்கன்னா 850 ரூபா, 900 ரூபா எடுத்துகிட்டு வராங்க. நம்ம அதை பார்க்கல, அதனால நம்ம சொல்கிறோங்க. நம்ம ப்ரைஸ் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வெறும் 510 ரூபாங்க சேலை. அருமையாக இருக்குது. ஜாக்கெட் வந்துடும், முந்தி வந்துடும். இந்தாருங்க, இது முந்தி. அப்படியே இதை பாருங்க, இது ப்ளவுஸு இங்கிட்ட க்ளீனாக வந்துடும். ஃபுல்லாக புட்டா வந்துடுங்க. கடைசி வரை சேலை கடைசி வரை வந்துடும் புட்டா. அருமையாக இருக்கும். கோபுர பாட்டு இருக்குது. டிசைன் இதில் வந்து 8 டிசைன் இருக்குங்க. ஒரு டிசைனுக்கு 8 கலரு, 8 டிசைன் இருக்குது. தாராளமாக சரக்கு நல்லா தரமாக அருமையாக இருக்கும். சேலை கட்டினீங்கன்னா நல்லா பட்டு சேலை கட்டின மாதிரி, காஞ்சிபுரம் பட்டு சேலை கட்டின மாதிரி இருக்கும். சேலை அருமையாக இருக்கும். கலர் பூராமே நல்லா ஃபேன்சி கலர்கள் தான். அது வந்து டிஷ்யூ சில்க்கு இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. இது பேர் டிஷ்யூ சில்க்கு. சேலை வந்து கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் பார்டர், நல்லா அருமையாக இருக்குது. இது வந்து சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். முந்தியை பாருங்கள். முந்தியை பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷனாக இருக்கும். முந்தி வந்து பாருங்கள், எல்லா இதுலேயுமே கலர் முந்தி வந்து அருமையாக இருக்கும். இது வந்து டிஷ்யூ சில்க் இதுக்கு பேர். வெளியில் வந்து இது 700 ரூபா, 750. நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் ப்ரைஸை வெறும் 540 ரூபா தான். அருமையாக இருக்கும். வித்து ப்ளவுஸோடு வந்துடும். இது முந்தி, ப்ளவுஸ் இருக்குது இதுலேயே. எல்லாரும் பாருங்க, இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தி, இது உடல். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்குங்க. ஸ்டோன் ஒர்க்கு அருமையாக இருக்குது. 540 ரூபா. இன்றைக்கி வேறு சாதாரண பூனஞ்சியில் எடுத்தீங்கன்னா 400 500 ரூபா சொல்லுவாங்க. நம்ம வந்து டிஷ்யூ சில்க்கு அருமையாக இருக்கும். அதுவே நம்ம வந்து வெறும் 540 ரூபான்னு சொல்கிறோம். கலர் வந்து 8 கலர்லேருந்து 10 கலர் வரும். 6 டிசைன் வரும். சேலை அருமையாக இருக்கும். டிசைன் நீங்கள் நிறையா வந்தீங்கன்னா எங்கள்கிட்ட வெரைட்டி நிறையா பார்க்கலாம். இப்போ நம்ம சும்மா காமிக்கிற வெறும் சாம்பிள் தான் காமிக்கிறோம். டிசைன் நிறையா இருக்குது, வெரைட்டி நிறையா இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது நம்மள்கிட்ட. தாராளமாக வந்தீங்கன்னா நல்லா விரும்பி நல்லா பொறுமையாக நல்லா காமிக்கிறோம். நல்லா பார்க்கலாம். நீங்கள் நல்லா செலக்ட் பண்ணலாம். இல்லைங்களா, நேற்று தான் சரக்கு உடைச்சோம். நல்லாயிருக்கும். 6 கலரு 6 டிசைன் வருங்க. இது பேர் வந்து வரகைப்பட்டு. இப்போ வந்து இப்போ புதுசாக வந்து ட்ரெண்டிங் வந்திருக்கு. இப்போ நேற்று தான் சரக்கு உடைச்சா நல்லா நல்லா மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு இருக்குது, நல்லா இருக்குது. சரக்கு அருமையாக இருக்கும். சேலையை பாருங்கள், நீங்கள் 20,000 30,000 எடுத்து பட்டு சேலை எடுத்தீங்கன்னா கூட இவ்வளோ கான்ட்ராஸ்ட் அட்ராக்ஷனாக இருக்காது. சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், துணி அருமையாக இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், துணி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், டிசைன் நல்லா இருக்கும். சும்மா துணியை பாருங்கள், நல்லா சாஃப்டாக அருமையாக இருக்கும் துணி வந்து. இது பாருங்கள், இது முந்தி, இது ப்ளவுஸ். அப்படியே ப்ளவுஸ் இங்கிட்ட வந்துடும். இது ப்ளவுஸு, இது முந்தி. இப்போ நல்லா வந்துருக்கு. இப்போ ரீசெண்டாக நல்லா போகுது, மக்கள் மத்தியில் நல்லா நேமும் நல்லா போகுது. சரக்கு வந்து அருமையாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு கூட அந்த ரேட்டு ரொம்ப கம்மி, வெறும் 680 ரூபா தாங்க. வெளியில் போனீங்கன்னா 1200 1300 ரூபா கொடுத்து வாங்கினாங்க. நம்மகிட்ட வாங்குறது வெறும் 680 ரூபா தான். ஸ்டோன் ஒர்க்கு, முந்தியில் தான் ஸ்டோன் ஒர்க்கு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். டிசைன்களும் பாருங்கள், அருமையாக இருக்குது. வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு நான் டிசைன் காட்டுறோம். ஃபுல்லாக இருக்குது, டிசைன் நிறையா இருக்குது. நீங்கள் இப்போ இதே கலரில் உங்களுக்கு 10 சேலை வேணும், 5 சேலை வேணும்னா உடனே நம்ம கொடுப்போம். நம்ம அந்தளவுக்கு ஹெவி பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு எதுனாலும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம், தாராளமாக கொடுக்கலாம். எம்போஸ் பட்டு இதுக்கு பேர் வந்து ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்குங்க. சேலை அருமையாக இருக்கும். சேலை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். பூரா டிசைன் பூராமே ஃபேன்சி டிசைனு. பட்டு சேலையில் இது வந்து ஃபேன்சி டிசைனு. இது வந்து எம்போஸ் பட்டு. இது வந்து வெளியில் வந்தீங்கன்னா 1700 1800 சொல்லுவாங்க. நம்மள்ட்ட வந்து வெறும் 692 ரூபா தாங்க சேலை. ஹோல்சேல் ப்ரைஸுங்க. வியாபாரிக்கு நம்ம நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணுறோம், நேரடியாக போகிறோம், நேரடியாக தறிக்காரங்கள்ட்ட பார்த்து வாங்குறோம். அதனால ரேட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வெறும் 692 ரூபா தான். வெளியில் போனீங்கன்னா 1500 1700 எடுத்து வராங்க, நம்ம பார்க்குறோம். அந்த அளவு கூட சரக்கு நம்ம அளவு கூட இல்லை அது. இது வந்து சரக்கு நல்லா தெளிவாக இருக்கும், நல்லா இருக்கும், மக்களுக்கு நல்லா பிடிக்கும் மனசுக்கு. கலர்கள் பூராமே நம்ம செலக்டட் கலரு. நம்ம வந்து செலக்டடாக கலர் வாங்குறோம். 50 கலரில் 20 கலர் 25 கலர் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். கலர் தரமாக இருக்கும். நம்மள்ட்ட வந்தீங்கன்னா இன்னும் கலர் நிறையா நீங்கள் பார்க்கலாம். டிசைன் பூராமே புது டிசைன், ட்ரெண்டிங்கில் உள்ள டிசைன். இப்போ வந்து டிசைன் இதில் வந்து 15 டிசைன்லேருந்து 20 டிசைன் இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறையா பார்க்கலாம். இப்போ சாமி ஒரு காமிச்சு இருக்கோம். நல்லா பாருங்கள், கலர் டிசைன் சூப்பராக இருக்கும். எம்போஸ் பட்டு இதுக்கு பேர். பாருங்கள், இப்போ சாம்பிளுக்காக உங்களுக்கு ஒரு சேலையை உடச்சே காட்டுறோம் பாருங்கள். இது வந்து ஸ்ரீமடிப்பு சேலை. சும்மா சாம்பிளுக்காக உங்களுக்கு ஒரு சேலை வந்து ஓப்பன் பண்ணியே காமிக்கிறோம் தாராளமாக. இந்தாங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க. சேலை அருமையாக இருக்கும். ஃபுல்லாக முந்திலேருந்து முந்தி ஜாக்கெட்டு எல்லாமே வந்துருங்க. சேலை வந்து அருமையாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் இது வந்து காப்பர் பார்டரு, இதுக்கு பேர் வந்து காப்பர் பார்டரு. இந்த இருக்கு பாருங்க, இதே இதில் காப்பர் பார்டரில் அதில் சேலை உங்களுக்கு உடச்சி காட்டுறோம், ஓப்பன் பண்ணி காட்டுறோம். சேலை அருமையாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். உங்களுக்காக ஒரு சேலை ஓப்பன் பண்ணி ஃபுல் இது பண்ணி காட்டுறோம் நம்ம வந்து. அருமையாக இருக்கும், ஃபுல்லாக வந்துடும். பாருங்க, சாட்டின் சில்க் இதுக்கு பேர். இப்போ வந்து நல்லா தண்ணியில் போயிட்டுருக்கு. குஞ்சம் வந்துடுங்க முந்திக்கு. சேலை ப்ளைன் தான், சாட்டின் சில்க் இதுக்கு பேர். இது வந்து வெளியில் வந்து ரேட்லாம் ரொம்ப கூட, நம்மள்ட்ட வந்து ரேட் ரொம்ப கம்மி, 350 ரூபா தாங்க. நம்மளோட ஹோல்சேல் ப்ரைஸ் வெறும் 350 ரூபா. வெளியில் 550 ரூபா வாங்கிட்டு வாங்க. நம்ம பார்க்குறோம். இதில் வந்து 8 கலர் இருக்குங்க.
குஞ்சா வந்துடும். சேலை வந்து ப்ளைன் சாரீஸு, ஜாக்கெட்டு ரன்னிங்லேயே வந்துடும். அதான் ஜாக்கெட்லேயே சொன்னால் ஜாக்கெட் ரன்னிங்லேயே வந்துடும். நீங்கள் தாராளமாக ஜாக்கெட் இதில் வெட்டி நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். சேலை வந்து 8 கலர் இருக்குது. சேலை அருமையாக இருக்கும். ஃபுல் சாட்டின் இதுக்கு வந்து, இதுக்கு பேர் வந்து சேலை அருமையாக இருக்கும். பாருங்கள், சேலையை பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சைனிங், ஃபுல் சைனிங்கு. சேலை நல்லா இருக்கும். யாருன்னா யூஸ் பண்ணலாங்க. சேலை ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சேலை 8 கலர் இருக்குது. இதில் வந்து சேலை வெறும் ப்ரைஸ் வந்து வெறும் 350 ரூபாவே. நீங்கள் மொதல் பார்த்தது சாட்டின்ல ப்ளைன் சேலை மட்டும்தான். இது வந்து ஜாக்கெட் ஒர்க்கு ஜாக்கெட் வந்துருங்க. இந்த பாருங்கள், ஜாக்கெட் வந்து ஃபுல் ஒர்க்கு ஜாக்கெட் வந்துடும். கைக்கு ஒர்க்கு ஃபுல்லாக உடம்பு பூரா ஒர்க்கு வந்துடும். இதில் வந்து 10 கலரு, 10 கலர். அதை விட இது வந்து குவாலிட்டி கூடனது. ஒர்க்கு ப்ளவுஸோடு வந்துடும். 10 கலர் உங்கள் முன்னாடி தான் காமிக்கிறவங்க. ஃபுல்லாக சேலைஸை உடச்சி காமிச்சிருக்கு. 10 கலரு. இது வந்து ரேட்டு வந்து வெளியில் விட நம்மள்ட்ட ரொம்ப கம்மி, வெறும் 510 ரூபா தான். ஜாக்கெட் ஒர்க் ஜாக்கெட்டோட சேர்த்தே நம்மள்ட்ட அந்த ரேட்டு தான். வெளியில் வந்து ஜாக்கெட்டே நம்ம இந்த ஜாக்கெட்டே இருந்தப்போ 300 ரூபா வரும். சேலெல்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. இது வந்து 10 கலர் இருக்குங்க. 10 கலர் இருக்குது. நான் நீங்கள் வந்தீங்கன்னா இன்னும் கலர் நிறைய காமிக்கலாம், பார்க்கலாம். நீங்கள் வந்து தாராளமாக பாருங்க. இது வந்து சேலையிலே வந்து இது வந்து ஜார்ஜெட் சேலையில் வந்து ஜாக்கெட் வந்து ஃபுல் ஒர்க்குங்க. இப்போ வந்து நல்ல ட்ரெண்டிங்கில் போகுது ஜாக்கெட் ஒர்க் ஜாக்கெட்டு. நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாகவே ஜாக்கெட் ஃபுல் ஒர்க்கு வந்துடுங்க. இதில் இடுப்பு பெல்ட்டு வேறு வரும். ஒரு சில டிசைனில் அதுவும் வந்துடும். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு 410 ரூபாவில் இருந்துருக்குங்க. சேலை ஒர்க்கு ஜாக்கெட்டு. சேலை வந்து ஜார்ஜெட் சேலை இருக்குது, அதிலே சிபான் சேலை இருக்குது. ஃபுல்லாகவே ஜாக்கெட் ஒர்க்கு வந்துடும். நீங்கள் பார்க்குறது வந்து சாம்பிள் ஒன்று ஒன்று காமிக்கிறோம். டிசைன்ஸ் நிறையா இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது. கைக்கு ஒர்க் வந்துடும், உடம்புக்கு ஒர்க் வந்துடும். இந்த படத்தில் பாருங்கள், அதே மாதிரியே வந்துடும் உங்களுக்கு தாராளமாக. ஃபுல்லாக வந்து இதே மாதிரி வந்துடும். உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து 410 ரூபாவில் இருந்து இருக்குது. இந்த மாதிரி டிசைன்களில் ஒர்க்கு ஜாக்கெட்டில் வந்து ஸ்டார்டிங் ரேட்டு 410 ரூபா. வெளியிலலாம் வந்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டே 650 ரூபா. நம்மகிட்ட வந்து ஸ்டார்டிங் ரேட்டு 410 ரூபா தான். டிசைன்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் வந்தால் நிறையா பார்க்கலாம். சாம்பிளுக்காக உங்களுக்கு காட்டுறோம். வாரணாசி சில்க்குங்க. ஒரு ஆஃபர் மாதிரி போட்டிருக்கோம். இந்த நியூ இயருக்காக ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். பொங்கல் வரையும் இருக்குது இந்த ஆஃபரு. சேலை வந்து இந்த சேலை வந்து 750 ரூபாங்க. ஒரு ஆஃபருக்காக போட்டிருக்கோம். இது வந்து வெறும் 350 ரூபா. சும்மா இந்த நியூ இயருக்காக ஒரு ஆஃபர் போடுறதுக்காக மக்கள் எல்லாம் கேட்குறாங்க, ஆஃபரில் ஆஃபரில். நம்ம ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். 400 ரூவா 800 ரூவா சேலை உங்களுக்கு வந்து வெறும் 350 ரூபா. ஒர்க்கு ஃபுல்லாக வந்துடும். முந்தி வந்து இந்த மாதிரி வந்துடும். இங்கே பாருங்க, க்ளீனாக சேலை அருமையாக இருக்கும். வாரணாசி சில்க்குக்கு பேர், சாஃப்ட் சில்க்கு சொல்லுவாங்க. அதிலே வாரணாசி சில்க்கு ஃபுல்லாக அருமையாக இருக்குது சேலை. ஃபுல்லாக மாங்காய் work, embroidery work, stone work. இது வந்து சேலை ஆக்சுவல் ரேட்டு 800 ரூவா நம்ம மொதல் ஆரம்பத்தில் விற்றது. இப்போ வந்து ஒரு ஆஃபர் போன்றக்காக ரேட் ரொம்ப உங்களுக்கு குறைச்சி போகிற வெறும் 350 ரூபா தான். 8 கலர் இதில் 8 கலர் இருக்குது. இந்த நான் நீங்கள் பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் 8 கலர் இருக்குது.
பாருங்க, இது வந்து பியூர் காட்டன் நைட்டி. நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ரேட் வந்து 186 ரூபா. பியூர் காட்டன் நைட்டிங்க. XL, double XL, triple XL எல்லா அளவுமே நம்மள்ட்ட இருக்குது. எந்த அளவுமே வச்சுருக்கோம், எல்லா அளவும் இருக்குது. எல்லா சிறிய அளவு எல்லாத்துக்கும் இருக்குது நைட்டி. பியூர் காட்டனு, மிக்சடு கிடையாது. பியூர் காட்டன் 186 ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. நைட்டி நல்லா தாராளமாக இருக்குது. நம்ம சொந்த தயாரிப்புங்க. நம்ம வந்து ரெடிமேட் வாங்குறதுல சொந்தமாக தயாரிக்கிறோம். அதனால ரேட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். நம்ம வந்து காட்டன் நைட்டியில் வெளியில் போனீங்கன்னா 250 ரூபா, 300 ரூபாய்க்கு மேலே தான் நைட்டி. நம்மகிட்ட 186 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸு. டிசைன் நிறையா இருக்குங்க. 70 டிசைன், 80 டிசைன் இருக்குங்க. டிசைனு எடுத்து போட்டால் 70 80 டிசைன் இருக்கும். உங்களுக்கே டிசைன் செலக்ட் பண்ணுற கன்ஃபியூஷன் ஆகிற அளவுக்கு டிசைன் வச்சுருக்கோம். நல்லா இருக்குது. டிசைன் நிறையா இருக்குது. நீங்கள் வாங்க, நேரடியாக நிறையா காட்டுவோம், பொறுமையாக காட்டுவோம், நல்லா பார்த்து எடுக்கலாம் நீங்கள். ஸ்டார்டிங் ரேட்டு 186. இது வந்து உங்களுக்கு வந்து 8 பாத்து தாராளமாக நல்லா பெருசாக இருக்குங்க. 8 பாட்டு ஓவர்லாக் போட்டு வந்துடும். பாவாடை வந்து ஓவர்லாக் போட்டே வந்துடும். நீங்கள் தையல் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸ்டார்டிங் ரேட்டு வந்து 88 ரூபாவில் இருந்துருக்குங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் 88 ரூபாவில் இருந்திருக்கு. 7 பாட்டு 88 ரூபா. 8 பாட்டு வந்து வெறும் உங்களுக்கு 103 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ். வெளியில் வந்து 170 ரூபா. நம்மள்ட்ட வெறும் 103 ரூபா. கட்டாக எடுத்தால் என்ன ரேட்டோ அந்த ரேட்டு தான் உங்களுக்கு. ஒரு பாவாடை எடுத்தாலும் அந்த ரேட்டு தான். 10 பாவாடை எடுத்தாலும் அந்த ரேட்டு தான். உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தான் 103 ரூபா ஹோல்சேல் ரேட்டு. 8 பாட்டு பாவாடை. 7 பாட்டு வந்து வெறும் 88 ரூபா ஸ்டார்டிங் இருக்குங்க. அதில் வந்து ரேட்டு நல்லா புள்ள ரேட்லேருந்து எல்லா குவாலிட்டி வச்சுருக்கோம். ஆக ரேட்டு வந்து கம்மின்றனால குவாலிட்டி சுமாராக, குவாலிட்டி சூப்பராக இருக்கும். சாயம் போகாது, துணி சுருங்காது, நல்லாயிருக்கும். பாவாடை வந்து தரமாக இருக்கும். நீங்கள் ரெண்டாக தையல் போட வேண்டிய அவசியமே கிடையாது. 30 கலர் 55 கலர் வருங்க மொத்தம் பாவாடைக்கு. நீங்கள் எவ்வளோ நாள் கலர் நல்லா தாராளமாக செலக்ட் பண்ணி எடுக்கலாம். கலர் நிறையா இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது. குவாலிட்டி தரமான குவாலிட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும், நம்பி வாங்க. Cotton churidar L, XL, double XL, triple XL எல்லா சைஸ் வச்சுருக்கோம். பியூர் காட்டனுங்க. Patiala pant, cotton shawl, cotton top. இது ஒரு actual rate, original rate, wholesale rate வந்து 474 ரூபா தாங்க. 474 ரூபா. இந்த இருக்குது பாருங்க. பேண்ட்டு வந்துடும் Patiala pant, Patiala pant, cotton shawl சூப்பராக இருக்கும். சரக்கு அருமையாக இருக்குது. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ஒரே ரேட்டு தான். எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாம் ஒரே ரேட்டு தான். ட்ரிபிள் எக்ஸ்எல் தான் வித்தியாசம் ஒரு ரேட்டு. இதில் வந்து 25 டிசைன் வருங்க. ஒரு வாரத்தில் 25 25 டிசைன் உடச்சிக்கிட்டே இருப்போம். தாராளமாக நீங்கள் டிசைன் பார்த்து எடுக்கலாம். பூரா டிசைன் பூரா நல்ல ஃபேன்சி டிசைன் அருமையாக இருக்கும். நிறையா இருக்குது டிசைனு. காட்டனுங்க, மிக்சரே கிடையாது. Pure cotton churidar, readymade churidar. இது வந்து பியூர் காட்டனு. இது வந்து எல்லுலேருந்து XL, double XL, triple XL, 4XL வரையும் நம்ம வச்சுருக்கோம். இது வந்து துணி வந்து எரிச்சலே இருக்காது. உங்களுக்கு வந்து துணி கம்ஃபர்டபுளாக இருக்கும், தையல் நல்லாயிருக்கும். தாராளமாக யாருனாலும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இதுவெல்லாம் வெளியில் வந்து இதோடைய ரேட் வந்து 980 ரூபா. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் வெறும் 624 ரூபா தாங்க. டிசைன் நிறையா இருக்குங்க. 40 டிசைன்லேருந்து 50 டிசைன் வருங்க. டிசைன் நீங்கள் எவ்வளோ நாள் பார்க்கலாம். L, XL, double XL, triple XL, 4XL முதல் கொண்டு இருக்கு. எக்ஸ்எல்லேருந்து எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும் ஒரு ரேட்டு. அதுக்கப்புறம் லைட்டாக உங்களுக்கு வந்து ரேட் வந்து சைஸ் எல்லா சைஸுமே உங்களுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி சைஸ் கொடுப்போம்.
டிசைன் நிறையா இருக்குது. வாங்க, டிசைன் நல்லா உட்காந்து பார்க்கலாம். கலர் செலெக்ஷன் நம்மள்ட்ட நிறையா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சத நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இது பாருங்கள், பியூர் காட்டன் கைலி 2.10 அளவு. எவ்வளோ பெரிய ஆளுக்கும் போதுமான அளவு. 2.10 அளவு மூட்டி இருக்கும் கைலி. நீங்கள் மூட்டை நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போய் தைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வெளியில் நீங்கள் கையில் மூட்டுறதுக்கு 30 ரூபா வாங்க. நம்ம வந்து உங்களுக்காக மூட்டியே வச்சுருக்கோம். இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து வெறும் 102 ரூபா தான் கைலி. ஒரு கையில் வந்து 102 ரூபா. எவ்வளோ கைலினாலும் எவ்வளோ நாள் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸுக்கே கொடுக்குறோம். கட்டுக்கு கையில் எடுக்கிறாங்க வியாபாரி, அதே ரேட்டுக்கு தான் உங்களுக்கு கொடுக்குறோம். ஒரு கைலி வந்து விலையோட 102 ரூபா வந்து ஸ்டார்டிங் நம்மள்ட்ட இருக்குது. 102 ரூபா தான் ஸ்டார்டிங். கையில் அருமையாக இருக்கும். எவ்வளோ பெரிய ஆளுக்கும் போதுமானது பாருங்கள். கைலி நல்லா சுத்தமாக இருக்குது. கைலி எந்த இதுவுமே இருக்காது. டேமேஜ் ஆகாது. உங்களுக்கு சாயம் போது எதிர்க்கா கைலி அருமையாக இருக்கும். சரக்கு பியூர் காட்டன். ஜென்ஸுக்கு வந்து இன்னர்ஸு, ஜட்டி, பனியன், ட்ரங்க்ஸு எல்லாமே இருக்குங்க. நம்ம வெளியிலையோட நம்மள்ட்ட வந்து டிஸ்கவுண்ட் இருக்குங்க. வெளியில் வந்து எம்ஆர்பி ரேட்டு கொடுப்பாங்க. சுடர்மணிலாம் வந்து எம்ஆர்பி ரேட்டு கொடுப்பாங்க. நம்ம அதுலேருந்து 15%லேருந்து 20% உங்களுக்கு லெஸ் பண்ணி கொடுக்குறோம். பாக்ஸாக எடுத்தால் என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான் உங்களுக்கு ரீட்டெயிலுக்கும் கொடுக்குறோம். எல்லா குவாலிட்டியும் வச்சுருக்கோம். ஜிப் பனியன் இருக்குது, நார்மல் பனியன் இருக்குது, கை பனியன் இருக்குது, முண்டா பனியன் இருக்குது, ட்ரங்க்ஸு, ஜட்டி, ட்ரங்க்ஸு எல்லாமே வச்சுருக்கோம். நம்மள்ட்ட எதுவுமே இல்லை சொல்ல எல்லாமே வச்சுருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், வந்து லேடிஸ்க்கு வந்து ஜாக்கெட்டு ப்ளவுஸு பீஸ்லேருந்து வெட்டிக்கலாங்க. இது வந்து மெஜரா கோட்ஸு. வெளியில் வந்து 180 ரூபா மீட்ரு. நம்ம பீஸ்லேருந்து கட் பண்ணியே கொடுக்குறோம். வெறும் மீட்ரு 126 ரூபா. இல்லை நீங்கள் அது வேணாம் பிட்டு தான் வேணும்னா பிட்டில் வச்சுருக்கோம். பிட்டு பாருங்கள், 80 பாயிண்ட் பிட்டு அதே தான் உங்களுக்கு. பீஸ் குவாலிட்டி தான். வெறும் 68 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸு. எல்லாமே இருக்குது. லேடிஸ்க்கு இன்னர்ஸு, பேண்டிஸு, பிரைசீரு, சிம்மிஸு, லாங் சிம்மிஸ் எல்லாமே இருக்குது. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு லெஸ்ஸு உண்டுங்க. பாக்ஸ் எடுக்கணும்னு கணக்கு இல்லைங்க. 2 பீஸு 3 பீஸ் எவ்வளோ நாள் நீங்கள் எடுக்கலாங்க. உங்களுக்கு வந்து பாக்ஸ் எடுத்தால் என்ன லெஸ்ஸு அதே தான் 2 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லெஸ் இருக்குங்க. 20%லேருந்து 25% லெஸ் இருக்குங்க. உங்களுக்கு வந்து வேஷ்டி, வெள்ளை வேஷ்டி, பியூர் காட்டன் வேஷ்டிங்க. 4 முழத்துலேருந்து 8 முழம் எல்லாமே இருக்குது. ஜருகு கரை, பட்டக்கரை, ஃபேன்சி கரை எல்லாமே இருக்குது. வேஷ்டி ஆக்சுவல் ரேட்டு உங்களுக்கு 124 ரூபாலேருந்து இருக்குங்க. வேஷ்டி பேண்ட் ஷர்ட் செட் இருக்குங்க. ரைமண்ட்ஸ் இருக்குது, சேரம்ஸ் இருக்குது, பேண்ட் ஷர்ட் செட் இருக்குது. உங்களுக்கு ரேட்டு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. வெளியில் போனீங்கன்னா 1200 1300, நம்மள்ட்ட 600 650 ரூபா பேண்ட்டு சட்டை செட்டு 300 350 ரூபாலேருந்து இருக்குங்க எல்லாமே உங்களுக்கு. காரணம் உங்களுக்கு பாருங்கள், பிருத்திவி கம்பெனி ஐட்டமே இருக்குது. பிருத்திவி கம்பெனிலாம் வெளியில் லெஸ்ஸு கிடையாது. நம்மள்ட்ட 20% லெஸ்ஸு. எம்ஆர்பி ரேட்டு என்ன ரேட்டு போட்டிருக்கோ அதில் வந்து நீங்கள் 20% லெஸ் பண்ணிக்கலாம். 2 பீஸ் எடுத்தாலும் நீங்கள் லெஸ் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், இது வந்து ரெடிமேடு, கல்கத்தா ரெடிமேடுங்க. இது வந்து பெரிய உங்களுக்கு சுடிதாரு, மிடி, ஃப்ராக்கு, சோழி மிடி எல்லாமே இருக்குது. சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க முதற்கொண்டு எல்லாமே இருக்குங்க. நீங்கள் கலெக்ஷன் வந்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறையா பார்க்கலாமுங்க. வாங்க, ஃபுல்லாக இருக்குது. இதை பாருங்கள், டாப்ஸுங்க. பொம்பளை லேடிஸ் பொம்பளை பிள்ளைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாம் டாப்பு, சுடிதார் டாப் இருக்குது.
L, XL, double XL, triple XL, 4XL, 5XL முதற்கொண்டு வச்சுருக்கோம். எவ்வளோ பெரியாலும் தாராளமாக நீங்கள் வந்து எடுக்க வரலாம். நம்மளுக்கு உங்களுக்கு சைஸு கம்ஃபர்டபுளாக கொடுப்போம். நல்லாயிருக்கும், குவாலிட்டி அருமையாக இருக்கும். நம்மள்ட்ட டாப்பில் ரொம்ப 140 ரூபாலேருந்து டாப் வச்சுருக்கோம். 132 ரூபாலேருந்து டாப் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நம்மள்ட்ட தாராளமாக எடுக்கலாம். 135, 200, 250 அப்படியே இருக்குது. டாப்பு 5XL வரையும் இருக்குது. சின்ன பையங்களுக்கு வந்து பாருங்கள், சில்ட்ரன்ஸுக்கு பேண்ட்டு செட்டை செட்டு. சின்ன பையங்க முதற்கொண்டு ஒரு 2 வயசு, 1 வயசுலேருந்து 15 வயசு, 15 வயசு வரையும் இருக்குது. செட்டு பேண்ட்டு செட்டை செட்டே இருக்குது. உங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மி. பேண்ட் சட்டை செட்டே பார்த்தீங்கன்னா 400 ரூவா, 450 ரூபா, 500 அந்த ரேஞ்ச் தான் வரும். காட்டன் பேண்ட்டு, காட்டன் ஷர்ட்டு சின்ன பிள்ளைலேருந்து பெரியவங்க எல்லாத்துக்கும் இருக்குது. பேண்ட்டு இருக்குது, காட்டன் பேண்ட் இருக்குது, ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது. நல்ல original cotton pant, original jeans pant, company item. என்ன பண்ணி பொங்கலுக்கு புதுசாக இப்போ வந்துருக்குங்க. காப்பர் பேண்ட்டு, காப்பர் வேஷ்டி, காப்பர் ஷர்ட்டு. இது நார்மலு கலர் சார் பூராமே காட்டன், பியூர் காட்டன் வேஷ்டி, பியூர் காட்டன் ஷர்ட்டு, பியூர் காட்டனு. இதில் கலர்ஸ் வந்து நம்மள்ட்ட 25 கலர் இருக்குங்க. வேஷ்டி சட்டை செட்டு 36 சைஸ்லேருந்து 46 சைஸ் வரை இருக்குங்க. 36, 38, 40, 42 அதுலேருந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டு வந்து 1000 ரூபா போட்டிருக்குங்க. நம்ம வந்து அதுலேருந்து உங்களுக்கு ரொம்ப லெஸ் பண்ணி கொடுக்குறோங்க. வெறும் 570 ரூபா எங்கள் வேஷ்டி சட்டை செட்டு ஸ்டார்டிங் ரேட்டு. வாங்க, காட்டன் ஷர்ட்டு, ப்ளைன் ஷர்ட் இருக்குது, ஒயிட் ஷர்ட் இருக்குது, ப்ரீமியர் இது மினிஸ்டர் ஒயிட் இருக்குது, சாரதி ஒயிட் இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. நம்மளுக்கு ஃபார்மல் இருக்குது, கேஷுவல் இருக்குது, எல்லாமே ஷர்ட்டு நம்மள்ட்ட நிறையா இருக்குங்க. சாம்பிள் தான் காமிக்கிறோம். நம்மள்ட்ட குடோனில் சரக்கு நிறையா இருக்குது. நீங்கள் ஒரே மாதிரி வேணாலும் வாங்கலாம், செய்யலாம். ஷர்ட்டு 36 சைஸ்லேருந்து இருக்குங்க. எம், எஸ், எல் அந்த இதுலேயே இருக்குது, காட்டன்லேயே இருக்குது. நீங்கள் பாருங்கள், சும்மா சாம்பிள் தான் காமிக்கிறோம். கலர்ஸ் நிறையா இருக்குது. வாங்க, நம்மள்ட்ட நிறையா இருக்குது ஐட்டம். ஜீன்ஸ் இது வந்து போர்வைங்க, நல்லா இழுவை நல்லாயிருக்கும். கம்பெனி ஐட்டம், ஆஜ்வா கம்பெனி ஐட்டம். நான் ஆஜ்வா கம்பெனி ஐட்டம் வெறும் 136 ரூபா தான் இருக்கிறேன். நல்லா தரமாக இருக்கும், பத்தியாதான் இருக்குது. வெறும் 152 ரூபா தான். பத்தியா லெகின்னு, ஷார்ட் லெகின்னு, அங்கர் ஃபிட்டு எல்லாமே இருக்குது.
தனியாக
இது பாருங்க, நம்மளுடைய குடோன். இது இங்கே வந்து லோ ரேஞ்ச் ஐட்டம் போல் இங்கே தாங்க வச்சுருக்கான். சேலை வந்து பூனஞ்சேலை 100 ரூபாயில இருந்து இருக்குங்க. 100 ரூபாயில் உள்ளது வந்துங்க ஒரு கட்டு தாங்க கொடுப்போம், உடச்சி கொடுக்க மாட்டோம்ங்க. ஒரு கட்டுக்கு 20 சேலைங்க. ஒரு கட்டுக்கு 20 சேலை. சாப்பிட்டு போனால், வெயிட் லாஸ் போனால், ரப்பர் போனால் எல்லாமே வரும். இது பாருங்க, இது வந்து 120 ரூபா ஒரு சேலை. ஒரு கட்டுக்கு 10 சேலைங்க. இது வந்து 10 சேலை. இது வந்து 20 சேலை. ஒரு கட்டுக்கு 20 சேலை. இது ஒரு கட்டுக்கு 10 சேலை. கட்டு உடச்சி கொடுக்க மாட்டோம், கட்டாக தான் கொடுப்போம். நீங்கள் அப்படியே எடுத்துக்கிற வேண்டாம், தாராளமாக இருக்கும். என்ன டேமேஜ் இருக்காது, எது இருக்காது, நல்லா இருக்கும். சேலை அருமையாக இருக்கும். குவாலிட்டி நிறையா இருக்கும், பாருங்கள்.
வாங்க, வணக்கம். மதுரை கயல் சாரீஸ், 40 மஹால் வடம்போக்கி தெரு. நீங்கள் திருமலை நாயக்கர் மஹாலில் இறங்குனீங்கன்னா அப்படியே லெஃப்ட் சைடில் வந்து லாஸ்ட்டில் வந்து ரைட்டில் திரும்பினீங்கன்னா மூணாவது கடை நம்ம கடை மதுரை கயல் சாரீஸ். விளக்கு தூண்லேருந்து வந்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் மூணாவது கடை நம்ம கடை மதுரை கயல் சாரீஸ். வாரத்தில் 7 நாளும் கடை உண்டு. ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா காலை 10:30 மணி முதல் இரவு 8 மணி வரை கடை உண்டு. நீங்கள் எப்போனாலும் வரலாம். நீங்கள் ஒரு அர்ஜென்ட் அதிகமாக எடுக்கணும்னா என் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் தாராளமாக வந்து உங்களுக்கு நாங்கள் எடுத்து கொடுப்போம் தாராளமாக. வாங்க, மதுரை கயல் சாரீஸ். வணக்கம்.